மகாபெரியவா சரணம். ஹரியும் ஹரனும் வேறு வேறு என்று நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு கோலத்தை கண்டால் எப்படி இருக்கும், அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டால் எப்படி இருக்கும் என்று சொல்வதுதான் இந்த கோலம். ஈஸ்வரன் கிருஷ்ணனை பார்த்து சொல்கிறானான், ஆகா என்ன ஒரு அற்புதமான கோலம், ஆளிலையில் வள்ளி கொண்ட கோலம். எந்த கோலத்தை காண்பதற்குத்தானே எத்தனை யோகிகள் தவம் இருக்கிறார்கள். ஆகா கண்டேன் கிருஷ்ணா, கண்டேன் கிருஷ்ணா என்று சொல்ல கிருஷ்ணன் சொல்கிறானாம், பார்த்தாயா பரமேஸ்வரா, உன்னுடைய திருவிளையாடலை என்னிடமும் நீ ஆரம்பித்து விட்டாயா? உன்னுடைய பக்தர்களைத்தான் நீ சோதிக்கிறாய் என்றால் எனக்கு எதற்கு இந்த புகழ்ச்சியை எல்லாம் சொல்லி என்னை மயங்க வைக்க பார்க்கிறாய்? இல்லை கிருஷ்ணா, அப்படி ஒன்றுமில்லையே. உன்னை யார் மயக்குவது? நீதான் உன் புன்னகையால், உன் புல்லாங்குழலால், உன் அழகு திருமேனியால், உன் அற்புத தரிசனத்தால் என்று ஒவ்வொன்றாகச் செய்து செய்து அனைவரையும் மயக்குகிறாயே. இங்கே மயக்குவதில் நானெல்லாம் இல்லையப்பா, எனக்கு அந்த வேலையெல்லாம் தெரியாதப்பா. என்ன சொல்கிறாய் ஈஸ்வரா, உனக்கு மயக்க தெரியாதா? ஒரே ஒரு சிரிப்பு, அந்த சிரிப்பினால் அந்த அசுரனையே அழித்து விட்டாயே, அந்த மாயச் சிரிப்பு யாருக்கு வரும்? உனக்கு தானே வரும். கிருஷ்ணா, என்ன நீ சொன்னாலும் உன்னை போல் வராதப்பா. இல்லை இல்லை, உன்னை போல் வராது. இப்படி இருவரும் மாற்றி மாற்றி சொல்லிக் கொண்டிருந்தால் கிருஷ்ணன் சொல்கிறானாம், நீயும் நானும் ஒன்றுதான் இல்லையா? ஆம், ஒன்றுதான். அதற்காகத்தானே சொல்லப்பட்டது ஈருடல் ஓருயிர். அதற்கு இப்படியா ஒரு அர்த்தம்? பார்த்தாயா ஈஸ்வரா, என்னிடமே நீ விளையாட்டு காண்பிக்கிறாய். இதற்கு என்ன அர்த்தம் என்று உனக்கு தெரியாதா? தெரியும், இருந்தாலும் உன் வாயால் சொல்லேன். பகவத்கீதையெல்லாம் சொல்லி இருக்கிறாய், எங்கே இதை நீ சொல்லு, இதையும் நான் கேட்டுவிட்டு போகிறேன். அர்ஜுனனுக்கு கிடைத்த பாக்கியம் எனக்கும் கிடைக்கட்டுமே கிருஷ்ணா. ஈருடல் ஓருயிர் என்பது நமக்காக சொல்லப்பட்டது. அதாவது பிரம்மம் ஒன்றுதான், சரீரம் மட்டும்தான் வேறு வேறாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு பக்தன் எப்படி நினைத்தாலும் அவனுக்கு தகுந்தாற் போல் நாம் காட்சி தருவதற்குத்தான் இத்தனை கோலங்கள். அப்படித்தானே ஈசனே? உண்மைதான் கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவரும் நம்மை எப்படி நினைக்கிறார்கள் என்றால், நாம் வேறு வேறு, நமக்கு அந்த மதங்கள் என்று விஷயத்தை கொடுத்து சாயத்தை பூசி உன்னையும் என்னையும் வேறுபடுத்தி அவர்கள் தங்களுக்குள் ஒரு முரண்பாடுகளை கொண்டிருக்கிறார்களே, இது எப்படி தீரும் என்று நினைத்து பார்த்தேன். இதோ இன்று நாம் இருவரும் இருக்கக்கூடிய இந்த கோலத்தை பார்த்துவிட்டால் அனைவருடைய உள்ளங்களிலும் இருக்கக்கூடிய சந்தேகம் அனைத்தும் அகன்றுவிடும்.
இது தெரியாமல் இந்த சொற்றொடரை எதற்காக அவர்கள் உபயோகப்படுத்துகிறார்கள்? கணவன் மனைவிக்கு சொல்வது போல, அன்பாக இருக்கக்கூடியவர்களை சொல்வது போல சொல்கிறார்கள். உண்மையில் இதனுடைய பொருள் இது என்று தெரிந்துவிட்டால் இவர்கள் என்ன செய்வார்கள்? இனி உன்னை பார்க்கும் இடத்தில் என்னை நினைத்து பாடலை பாடுவார்கள், என்னை பார்க்கும் இடத்தில் உன்னை நினைத்து பாடலை பாடுவார்கள். அப்படித்தானே இருக்கிறோம் நாம். நான் சதா சர்வ காலமும் கிருஷ்ணனாகிய உன்னை நினைத்து கொண்டிருக்கிறேன், கிருஷ்ணனாகிய நீ சதா சர்வ காலமும் என்னை நினைத்து கொண்டிருக்கிறாய். அதனால் தான் என்னுடைய மேனியின் நிறம் உனக்கு வந்தது, உன்னுடைய மேனியின் நிறம் எனக்கு வந்தது. ஆளிலையில் நீ படுத்திருந்தாலும் நீலகண்டனாக இருக்கக்கூடிய நான் ஆலகால விஷத்தை அருந்து இருந்தாலும் இருவருக்கும் இருக்கக்கூடிய அந்த பிரம்மம் ஒன்றுதான் இத்தனை வேலைகளையும் செய்கிறது என்று அவர்களுக்கு புரியாமல் போனதுதான் மிகவும் கவலையான விஷயம். கிருஷ்ணா, உன்னுடைய ஆலிலை கோலத்தைக் கண்டு அவர்கள் எத்தனைக்கு எத்தனை பூரிக்கிறார்களோ அத்தனைக்கு அத்தனை என்னுடைய ஆலகால விஷத்தை நான் கொண்ட கோலத்தை காணும் பொழுது அப்படி பூரிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒரு விஷயத்தை மறந்து விட்டார்கள். நாம் இருவரும் ஒரே அம்சம்தான், ஒரே பிரம்மம்தான் என்று நினைத்து விட்டால் உன்னை பார்க்கும் இடத்தில் என்னுடைய திருவுருவம் தெரியும், என்னை பார்க்கும் இடத்தில் உன்னுடைய திருவுருவம் தெரியும். அப்படி தெரிந்துவிட்டால் நமக்குள் இருக்கக்கூடிய இந்த ஒன்று என்ற ஒரே விஷயத்தை நினைத்து விட்டால், சகலமும் ஒன்றுதான் என்று நினைத்து விட்டால் இந்த உலகில் பிணக்கு என்பதே இருக்காது, வேற்றுமை என்பதே இருக்காதில்லையா கிருஷ்ணா? ஆம் ஈஸ்வரா, நீ சொல்வது மிகவும் சரிதான். இப்படி மட்டும் இருந்துவிட்டால் ஆண்டாளைப் போல நாமும் இந்த மார்கழியை அற்புதமாக கொண்டாடியது போலத்தான் இருக்கும். ஆண்டாள் இப்படியெல்லாம் நினைத்துத்தான் மார்கழியை கொண்டாடத் தொடங்கினாள். அப்படி நினைத்து கொண்டாடிய மார்கழியை இதோ இந்த மார்கழியில் மக்கள் அனைவரும் இந்த வேற்றுமையை மறந்து சிவன் வேறு கிருஷ்ணன் வேறு ஹரி வேறு ஹரன் வேறு என்று நினைக்காமல் இருவரும் ஒருவர் தான் என்று உணர்ந்து விட்டால் இதோ இந்த மார்கழி, இந்த மார்கழி மட்டும்தான் உன்னதமான மார்கழியாக இருக்கும். இந்த ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி தான் சொர்க்கவாசலுக்குரியதாக இருக்கும். ஏனென்றால் இந்த எண்ணங்கள் தானே நம்மை சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய அந்த உன்னதமான நிலைக்கு அழைத்துச் செல்கிறது. பரமபத வாசலை மட்டும் திறந்து விட்டால் போதாதே, அந்த பரமபத வாசலுக்குள் நுழைவதற்கான இவர்களுடைய கதவு இன்னும் பூட்டித்தானே இருக்கிறது. அந்த கதவை இதோ இந்த சாவியால் திறந்து விட்டால் இதோ இப்பொழுதே அவர்கள் அந்த பரமபத வாசலுக்குள் நுழையத் தயாராகிவிட்டார்கள் என்றுதான் அர்த்தம். இப்பொழுது சொல் ஈஸ்வரா, இந்த வைகுண்ட ஏகாதசி தானே உண்மையான ஏகாதசி? ஆம் கிருஷ்ணா, இப்படிப்பட்ட ஏகாதசி தான் உண்மையான ஏகாதசி. இதை நாம் அனைவரும் கொண்டாடுவோம். மகாபெரியவாச்சர்.